ரேஷன் துவரம் பருப்பில் நல்ல சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் நான் பண்ண போகிறேன். நான் ஒரு சின்ன அழாக்கில் தான் நான் ரேஷன் பருப்பை நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் இதை ஊற விடணும். இதை நல்லா நான் வாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்துடுறேன். ரேஷன் பருப்பை வந்து ரொம்ப பேர் வந்து யூஸ் பண்ண மாட்டேன்றீங்க. ரேஷன் பருப்பில் சத்துக்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை நல்லா வாஷ் பண்ணின்னு வந்துட்டேன். இது ஒரு மணி நேரம் ஊறட்டும். அப்படியே ஒரு மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். நீங்கள் இந்த துவரம்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். ரோ ரேஷன் துவரம்பருப்பில் வந்து இட்லி பொடியெலாம் செம்மையாக இருக்கும். நான் ஆல்ரெடி நான் என்னுடைய வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். ஒரு மணி நேரத்துக்கு மேலே இந்த துவரம்பருப்பை ஊற விட வேண்டாம். நல்லா இந்த கில்லு பதம் வந்துட்ட உடனே அந்த ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தாலுமே அப்படி கிள்ளி பார்த்தாலுமே போதும், அந்த கில்லு பதம் வந்துடும். இப்போ வந்து அந்த பருப்பு எல்லாத்தையும் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இது கூட வந்து உப்பு, தனி மிளகாய் தூள், இது வந்து ஜீரகப்பொடி எல்லாம் தலா ஒரு ஒரு ஸ்பூன் நான் போட்டேன். அதுவும் இல்லாமல் உப்பு வந்து நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. அந்த பருப்பு ஊற வச்ச தண்ணியே கொஞ்சமாக விட்டு நான் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ வந்து அரிசி மாவு நம்ம எந்த டம்ளரில், அதாவது எந்த ஆழாக்கில் நான் வந்து துவரம்பருப்பு எடுத்தனோ அதில் கால் ஆழாக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துட்றேன். இதுக்கு பெருங்காயம் பெருங்காயம் வந்து ஒரு ஸ்பூனுக்கு நான் சேர்த்துட்றேன். மஞ்சப்பொடி இதெல்லாம் சேர்த்துட்டு மறுபடியும் சும்மா ஒரு இதெல்லாம் கலக்கணும், கலந்து வரணும். அதனால் ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ வேறு ஒரு கண்டெய்னரில் இதை நான் சேர்த்துடுறேன். நம்ம ரேஷன் துவரம்பருப்பில் வந்து வடையிலேருந்து எல்லாமே பண்ணலாம். அதெல்லாம் வரப்போகிற வீடியோவில் நான் உங்களுக்கு அதெல்லாம் செஞ்சு காட்டுறேன். இப்போ வந்து இந்த தட்டில் தான் இதோ இதோ காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த தட்டில் தான் நான் வந்து முறுக்கு பண்ண போகிறேன். ஓம்பொடி முறுக்கு தான் நான் செய்ய போகிறேன். நீங்கள் வந்து இடியாப்பாச்சிலெல்லாம் பண்ணிங்க போட்டிங்கன்னா அது வராது, சரியாக வராது. கொஞ்சம் கண் பெருசாக இருக்கிறதுல தான் பிழிய வரும். இதை நான் வந்து இந்த முறுக்கு அச்சில் சேர்த்துட்டு இதை நான் எண்ணெயில் போட்டு நான் முறுக்கு பிழிஞ்சு காட்டுறேன். எண்ணெய் காஞ்சிடுதான்னு ஃபஸ்ட்டு ஒரு சின்ன பிட்டு போட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுது. இந்த மாதிரி பிழிஞ்சிடுறேன். இப்படி பிழிஞ்ச உடனே அப்படியே கரண்டிலாம் விட்டுறக்கூடாது. இது நல்லா வெந்து மேலே வரணும். வந்ததுக்கப்புறம் தான் கரண்டிலாம் விடணும். நீங்கள் பிழிஞ்ச உடனே கரண்டியை விட்டிங்கன்னா அப்படியே கலந்துரும், மாவு மாவாக ஆகிடும். இதை பாருங்கள், இது நல்லா வெந்து அப்படி மேலே வந்துடுச்சு பாருங்கள். இந்த டைமில் எடுத்து திருப்பி போடுங்க. இது டீ டைம் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இது நல்லா கிறிஸ்பாக வரட்டும். அதுவும் இல்லாமல் அந்த பபுள்ஸ்லாம் அடங்கின உடனே இதெல்லாம் எடுத்துடணும். இப்போது பபுள்ஸ்லாம் அடங்கிடுது. இப்போ நான் நான் இதை எடுத்துடுறேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. எப்போ ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும் போல் இருக்கோ அப்போல்லாம் எடுத்து இந்த பசங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ செகண்ட் பேட்சை நான் பிழியறேன். நான் இதை வந்து இதை பிழிஞ்சிட்டு இதை எடுத்து நான் சா நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ கிறிஸ்பாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். பாருங்கள், பபுள்ஸ்லாம் இப்போ அடங்கிடுது. இப்போ திருப்பி நான் போட்டுடுறேன். திருப்பி போட்டு அப்புறமா நான் எடுத்து வைக்கிறேன். அந்த பபுள்ஸ்லாம் சுத்தமாக அடங்கின உடனே இப்போ நான் எடுக்கிறேன். இப்போ செகண்ட் பேட்சாக இதை போட்டிருக்கேன். இந்த ஸ்நாக்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரேஷன் தோரம் துவரம்பருப்பை நல்லா காய வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து வடை எது வேணாலும் செய்யலாம். செகண்ட் பேட்ச் இதுவும் நான் போட்டு எடுத்துட்டேன். அந்த பபிள்ஸ் அடங்கின உடனே எடுத்துடணும். ரொம்ப நேரம் காய விடக்கூடாது, அப்புறம் கரிஞ்சு போயிடும். தேர்ட் பேட்சாகவும் நான் விட்டுட்டேன். இந்த மாதிரி எல்லா மாவுலேயும் நான் பிழிஞ்சு நான் எடுத்துகிட்டு வரேன். ஒரே ஒரு சின்ன அழாக்கில் தான் நான் துவரம்பருப்பு எடுத்தேன். எவ்வளவு வந்துடுச்சு பாருங்கள். பாருங்கள், இப்போ கடிச்சு காட்டுறேன் பாருங்கள். செம்ம கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதெல்லாம் எடுத்து ஒரு பாக்ஸில் நான் போட்டு வச்சிடுறேன். ஒரு சின்ன ஆழாக்கில் தான் நான் பிழிஞ்சேன். எவ்வளவு ஓமப்படி முறுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். இன்னும் கூட கொஞ்சம் மீந்து இருக்குது. Thank you.